உங்கள் குணத்தை பற்களின் வடிவத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். குவிந்த பற்களுங்க. உங்களுடைய பற்கள் குவிந்த பற்களா இருந்துச்சு அப்படின்னா சின்ன ஏமாற்றத்தையும் தாங்கி கொள்ள மாட்டீங்க. மனது இரக்க குணம் உடையவங்களா இருப்பாங்க. மற்றவங்களோட மனது புண்படிம்படி பேசி விடுவாங்க. குவிந்த பற்கள் உடையவங்க மற்றவங்க இவங்களோட பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதுவே சீரற்ற பற்கள். சீரற்ற பற்கள் உடையவங்க சுயநலவாதியா இருப்பாங்க. மற்றவங்களோட மனது காயப்படும்படி பேசிடுவாங்க. மற்றவங்களை ஈஸியா புரிந்து கொள்வாங்க. அவங்களோட குணம் அறிந்து நடந்தும் கொள்வாங்க. பற்களை விட ஈறுகள் அதிகமாக இருக்கிறவங்க. பற்களை விட ஈறுகள் அதிகமாக உடையவங்க குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட உணர்ச்சிகளை வெளிப்படுத்த மாட்டாங்க. நண்பர்கள் மீது அன்பு உடையவங்களா இருப்பாங்க. அதிகமாக பொய் சொல்லுவாங்க. கும்பலான பற்கள். கும்பலான பற்கள் உடையவங்க நேர்மையா இருப்பாங்க. கற்பனை திறன் உடையவங்களா இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது ஈகோ குணம் இல்லாம பேசுவாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவாங்க. குழி போன்ற பற்கள் உடையவங்க. இவங்க வாழ்க்கையில தோல்வியை மட்டும்தான் சந்திப்பாங்க. இவங்களது வாழ்க்கையில பல இன்னல்கள் சந்திப்பாங்க. இதுவே கூர்மையான பற்கள் இருக்கிறவங்க புத்தி கூர்மையோட சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. கணித பாடத்துல சிறந்து விளங்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எடுத்த காரியத்துல பல தடைகளை தாண்டி வெற்றியை அடைவாங்க. இவங்களுக்கு பிடிவாத குணம் உடையவங்களாக இருப்பாங்க.